நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனுடைய முன்னாள் பயிற்சியாளரான அனில் கும்ப்ளே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Dhoni வந்து இப்போ திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. திரும்ப Dhoni வந்து ஃபார்முக்கு வந்தாலுமே கூட Dhoni யை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அம்பத்தி ராயுடு, ரிஷப் பண்ட்டு, KL ராகுல், கேதர் ஜாதவ், பாண்டியா, இந்த மாதிரி தினேஷ் கார்த்திக், இந்த மாதிரி வந்து பல மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் வந்து இருக்காங்க. ஸோ Dhoni க்கு எந்த இடம் வந்து சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறதே பெரிய ஒரு குழப்பத்தில் தான் இருக்குது. இதில் வந்து இந்தியாவுடைய தற்போதைய கேப்டனான Rohit மற்றும் இந்தியாவுடைய கேப்டனான Kohli இவங்களுடைய கருத்துக்களிலே வந்து நிறைய மாறுபாடுகள் இருக்குது. Dhoni க்கு வந்து நாலாவது இடம் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு Rohit சொல்கிறாரு. ஆனால் வந்து விராட் Kohli வந்து Dhoni ஐந்தாவது இடத்துல தான் களமிறக்கி விடுவார். நாலாவது இடத்துல வந்து அம்பத்தி ராயுடுவை தான் களமிறக்குவார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் வந்து அனில் கும்ப்ளே வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. Rohit எடுத்த முடிவு தான் சரி அப்படிங்கிற மாதிரி வந்து அனில் கும்ப்ளே வந்து சொல்லியிருக்காரு. Dhoni க்கு வந்து நாலாவது இடம் தான் வந்து பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் அனில் கும்ப்ளே சொல்லியிருக்காரு. என்ன ரீசன் அப்படின்னா Dhoni வந்து அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர். அவர் வந்து போட்டிக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து மாற்றிக்குவார். அணியோட ஸ்கோர் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கேற்ற மாதிரி விளையாடுவார். விக்கெட்கள் தொடர்ந்து விழுந்துகிட்டே இருந்தால் அதற்கேற்ற மாதிரி வந்து விளையாடுவார். ஸோ Dhoni நாலாவது இடத்துல களம் இறங்கினார் அப்படின்னா ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடத்துல இறங்கக்கூடிய வீரர்களுக்கு வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அதனால வந்து Dhoni வந்து நாலாவது இடத்துல வந்து களம் இறக்கி விடுங்க. இன்னும் வந்து ஒரு சில ஒரு நாள் போட்டிகள் இருக்குது. சேம் டைம் ஐபிஎல்லாம் வருது. ஸோ Dhoni வந்து தொடர்ந்து வந்து கிரிக்கெட் போட்டிகளை விளையாடுற காரணத்தினால அவர் வந்து அவருடைய ஃபார்மை வந்து தக்க வச்சுக்குவார். அதனால வந்து நாலாவது இடம் தான் சரியாக இருக்கும், Rohit எடுத்த முடிவு தான் சரி அப்படிங்கிற மாதிரி வந்து அனில் கும்ப்ளே வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனால் விராட் Kohli யை வந்து ஐந்தாவது இடத்துல தான் Dhoni யை களம் இறக்கி விடுறாரு. ஸோ வந்து விராட் Kohli வந்து உலகக்கோப்பை போட்டிகள் வந்து Dhoni யை எந்த இடத்துல களம் இறக்குறாரு, எப்படி Dhoni யை பயன்படுத்திக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.